பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கோமதி அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வீட்டுக்கு போக இருக்கும் மீனா செந்தில். மீனாவை அனுப்ப மனமில்லாமல் தவிக்கிறாங்க கோமதி. ராஜ்யம் அக்கா நீங்கள் போகிறீங்களான்னு சொல்லி அழுவுறாங்க. பிறகு கதிர் நாங்கள் போயிட்டு வரோம், இங்கே தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. மீனாவும் நான் அடிக்கடி வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கதிர் ராஜுக்கிட்ட எதுக்கு இப்படி பண்ணுற, இங்கே தானே இருக்கிறாங்க வந்துடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. பிறந்த நாள் விழா முடிந்து சக்தி முத்துவேல் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. விட்ட பிறகும் கோபம் தீராத சக்திவேலு குமார அறையிறாரு. ஏன்டா இப்படி பண்ணுன, எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டியே அப்படின்னு அறையிறாரு. பிறகு அங்கே வர்ற சக்தியோட அம்மா எதுக்கு அவனை அடிக்கிற, முடிஞ்சு போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே நிற்கும் ராஜியோட அம்மா சொல்கிறாங்க, நல்ல வேளை அவங்க சாப்பாடு அரேஞ்ச் பண்ணாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவேல் இப்போ மட்டும் அசிங்கப்படாமையாக இருக்கிறோம், வெளியே போக முடியல, அவன் அவன் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறான், அவமானமாக இருக்குதுன்னு கோபமாக பேசுகிறாரு. பிறகு முத்துவேலோட அம்மா சொல்கிறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், ஏன் இதை பற்றி பேசுகிறீங்க, விட்டுடுங்கன்றாங்க. சக்திவேலு அவங்க அம்மா சொல்கிறத நினச்சி கோபப்படுறாரு. பாண்டியனோட கடைக்கு வர்ற கஸ்டமர் பாண்டியனை புகழ்கிறாரு, நல்லபடியாக பிறந்தநாள் விழாவை நடத்தி முடிச்சுங்க அப்படின்னு. பிறகு பாண்டியன் வெளியே கிளம்புன உடனே குடுகுடுன்னு ஓடி போய் மயிலோட அப்பா கல்லாப்பெட்டியில் உட்கார்றாரு. அதை பார்க்குற சரவணன் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. நான் டெலிவரிக்கு போகிறேன்னு சொல்லி அவங்க மாமா வெளியே போயிடுறாரு. கடையில் வேலை பார்க்கும்போது அவர் காசை எடுத்து பாக்கெட்டில் வைக்கிறத சரவணன் பார்த்துடுறாரு. டீ சாப்பிட்டு வரேன்னு வெளியே போகிறாரு. அங்கே இருக்கிற மயிலுக்கிட்ட இதை பற்றி கேட்குறாரு. எங்கள் அப்பா அப்படிலாம் செய்ய மாட்டாருன்னு சொல்லி சாதிக்கிறாங்க மயில். சரவணன் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. குடும்பத்தோடு வந்து எல்லாம் கொள்ளையடிக்கத்தான் வந்தீங்களான்ற மாதிரி கோவமாக பேசுகிறாரு. மாதம் பிறந்தா சம்பளம்னு ஒன்று தருவாங்கல்ல, எதுக்கு இப்படி திருட்டுத்தனமாக காசை எடுத்துகிட்டு போகிறாருன்னு கோவமாக மயிலுக்கிட்ட கேட்குறாரு. அவர் எடுத்து வச்சதை நான் பார்த்தேன்னு சரவணன் சொல்கிறாரு. இருந்தாலும் மயில் நம்ப மாட்டுறாங்க. வீட்டுக்கு வரும் பாண்டியன் கணக்கில் 1100 ரூபாய் குறையுது, எங்கே போச்சுன்னு பழனி மேலே சந்தேகப்படுறாரு. எங்கள் அம்மா சத்தியமாக நான் எடுக்கலன்னு பழனி சொல்கிறான். எதுக்கடா அம்மா மேலாம் சத்தியம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாரு. கோமதி செய்கை காட்டுறாங்க சும்மா இருக்க சொல்லி.